ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நைட்டு 11:15 ஆகுது பாருங்க. பசிக்கும் திடீர் திடீர்னு என் பசங்க நைட்டில் பசி எடுத்துரும். அந்த நேரத்தில் இந்த ரஸ்க் எதாவது வாங்கி வச்சுருப்பேன், தண்ணியில் முக்கி சாப்பிட்டுருக்கேன். அந்த மாதிரி உங்கள் பசங்க பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். முருங்கைக்காய் கிடச்சது நல்லா ஃப்ரெஷ்ஷாக, அதை வச்சு பொறி குழம்பு தான் பண்ணுறோம். நல்லாயிருக்குங்க இந்த பொறி குழம்பு. அது ஃப்ரெஷ்ஷாக மரத்தில் உடனே பறித்து செய்யும்போது அந்த முருங்கைக்காய் ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நார்மலாக கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு இல்லை பூண்டு இருந்தால் நிறைய தட்டி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் வெட்டி போட்டு நல்லா வதங்கட்டுன்னு மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தண்ணி ஊற்றி நல்லா முருங்கைக்காய் வேகட்டும்னு கொஞ்சமாக புளி வேண்டான்னா விட்டுடலாம், தேங்காய் வேணாலும் அரைச்சி ஊற்றலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த குழந்தை பெற்ற டைம்லலாம் இந்த மாதிரி பொறி குழம்பு தான் வச்சு கொடுப்பாங்க. அவரைக்காய், முருங்கைக்காயெல்லாம் போட்டு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரம் கம்மியாக போட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே வேணாங்க. கொஞ்சமாக அப்பளம் பொரிச்சு வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு 4 முட்டையை வேக வச்சு அதில் போட்டாச்சு. அப்புறம் புறா வீட்டில் வளர்க்குறது நல்லதா கெட்டதா? கெட்டதுன்னு சொல்கிறாங்க, நல்லதுன்னுமே சொல்கிறாங்க. அது எப்படி நல்லதா கெட்டதான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் சின்ன முட்டை இருக்குது பாருங்கள், அது வந்து புறா முட்டை. சாப்பிட்லாமான்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா புறா வந்து நிறைய இருக்குது. இந்த பால்கனியில் வந்து டெய்லி ஒரு முட்டை வச்சுட்டு போகுது. அதில் ஒரு முட்டை எடுத்து வேக வச்சு பார்த்தேன். நார்மல் முட்டை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த முட்டை கொஞ்சம் மாதிரி கண்ணாடி மாதிரி இருந்தால் அது சாப்பிட்லாமா வேணாமான்னு பயமாக இருந்தால் அதனால் தூர போட்டேன். ஆனால் உள்ளே இருக்க மஞ்சள் கருவுன்னு அதே மாதிரி தான் இருக்குது. மேலே இருக்க வெள்ளை கரு வந்து இந்த நுங்கு மாதிரி இருக்குது, இளநீ நுங்கெல்லாம் இருக்கும்ல அது மாதிரி இருந்து. ஆனால் சாப்பிடல, தூர போட்டேன். ஆனால் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்னு தெரியல, இல்லை இப்படி தான் இருக்குமானும் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நல்லா அப்பளம் பொரித்து சூப்பராக வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு வெயில் பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நல்ல வெயிலுக்கு ஜூஸு, இளநியெல்லாம் குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி நம்ம இளநீ ஜூஸ்லாம் குடிக்க முடியாது. ஆனால் மோர் வந்து நம்ம எல்லாருமே குடிக்கலாம், பட்ஜெட்லேயும் இருக்கும். அது இருக்கிறதுலே மோர் வந்து நிறைய சத்துக்கள் நிறைய இருக்குது. காஃபி டீயை முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பதில் நம்ம இந்த மோராக எடுத்துக்கலாம். மோரில் கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் அடிச்சுட்டு இந்த மாதிரி வடிகட்டி கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா குடிப்பாங்க. நல்லா நுரைச்சி வரும் மிக்ஸி ஜாரில் அடிக்கும்போது. நல்லா ஒரு சாத்துக்குடி ஜூஸ் குடித்த மாதிரி ஒரு தெம்பாக இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸில் போட்டு ஆளுக்கு ஒரு கிளாஸ் ஊற்றி குடித்தா நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வேணாலும் நீங்கள் வச்சு குடிங்க. அப்புறம் இந்த கோதுமை எல்லாம் வாங்கலாம்னு கடைக்கு போயிருந்தேன். இந்த மாதிரி சின்ன கடைங்கள்லாம் வாங்கும்போது எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்ம கையில் எடுத்து பார்த்து நம்ம எது நல்லா இருக்குன்னு பார்த்து வாங்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் போனால் எல்லாம் பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு நேரம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த சின்ன அரிசியில் வந்து சீக்கிரமாக பூச்சி வண்டெல்லாம் வர ஆரம்பிச்சு. இந்த வரகு, திணை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். ஒரு 2 மாதத்துக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். குதிரைவாலி, ஆனால் எல்லாமே ஒரே மாதிரி தாங்க இருக்குது, பெருசாக வித்தியாசமே தெரியல. சரி வேறு வேறு அரிசி ஆனால் தனித்தனியாக ஒரு ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சுட்டேன். ராகி, சுண்டல் ஐட்டம்லாம் இருக்குது, அதனால் அதெல்லாம் வாங்கலை. மீதி எல்லாமே வாங்கியிருக்கேன். இந்த கடையில் என்னென்ன பொருள் இருக்கோ அதெல்லாம் வாங்கினேன். 2 கிலோ பிரியாணி அரிசி, 2 கிலோ இட்லி அரிசி, அப்புறம் கம்பு, இது வந்து வெள்ளை சோளம். அரை அரை கிலோ வாங்கினாலே போதுங்க. நம்ம நாலஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு 2 மாதத்துக்கு எனக்கு தாராளமாக வரும். நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம். அப்படி உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் எதுவுமே எனக்கு பண்ண தெரில, பிடிக்கலன்னா நீங்கள் இட்லி தோசை மாவு அரைக்கிறீங்க இல்லையா, அதில் ஒரு கிளாஸ் இட்லி அரிசி, ஒரு கிளாஸ் இந்த ஏதாவது ஒரு அரிசி, ஒரு அரை கிளாஸ் உளுந்து சேர்த்து அரைச்சி இட்லியோ தோசையோ அதான் நம்ம செய்வோன்னா அதை மாதிரியும் செஞ்சுக்கலாம். எது நமக்கு வருமோ அதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ நிறைய சிறுதானியங்கள்லாம் சேர்க்கறது ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கு இப்போத்துலேருந்தே பழக்குனாதாங்க அதெல்லாம் கொடுக்க முடியுது. திடீர்னு கொண்டு போய் இதை சாப்பிடு அதை சாப்பிடுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லையா? அதனால என் பசங்களுக்கு ஆல்ரெடி பழக்கிட்டேன், நல்லாவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னுமே இதை பற்றி தெரியாதவங்க சாப்பிடாதவங்க இருக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க சிறுதானியங்களை. இந்த மாதிரி நிறைய குவான்டிட்டி வாங்காமல் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினாலே நமக்கு நிறைய வந்துடும். கோதுமை நல்லா சூப்பராக சுத்தமாக இருக்குது. ஒரு கிலோ 45 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். அரைக்க ஒரு 10 ரூபா கொடுத்து அரைச்சி வச்சோம்னா 2 மாதத்துக்கு நமக்கு தொல்லையே இல்லை. 5 கிலோ தாராளமாக எனக்கு 2 மாதத்துக்கு வரும். நம்ம காய வைக்கணும் கூட அவசியமே இல்லைங்க, நல்லா க்ளீனாக இருக்குது. நைட்டுக்கு தோசை மொறு மொறுன்னு நல்லா தோசை ஊற்றிட்டு மதியம் வச்ச முருங்கைக்காய் குழம்பு இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. Okay, bye friends.